வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா காப்பு மரங்க, மீதி 3 ஏக்கரா வந்து கன்று மரங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு udumalaipettai யிலேருந்துங்க ஒரு 14 கிலோமீட்டரில் மானுப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து Trimurti malai பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டருங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பூமியோட வந்து மேகோடு பங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பு மரங்க, கிழக்கோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்று மரமாக இருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி பக்கம் வருங்க. இது பார்த்தீங்கன்னா காப்புல இருக்கிற மரங்க. இதை ஒட்டியே கிழவாரமாக பார்த்தீங்கன்னா கன்று மரம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த கன்று மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு ஆச்சுங்க. உங்களுக்கு காப்பு மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசுக்குள்ளே இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு சர்வீஸுங்க, ஒரு போர்வெல் வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா கன்று மரங்க. இந்த மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா 3 to 3.5 வயசு ஆச்சுங்க. ஒரு 6 மாதம் பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. இதுவும் மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரிசல் மண் வகை சேர்ந்ததுங்க. இது பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. கரெக்டாக udumalaipettai யிலேருந்துங்க ஒரு 14 கிலோமீட்டருங்க. Trimurti malai யிலேருந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டருங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா மானுப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சில பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாலை தள்ள ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. உங்களுக்கு பாலை வந்து காயே வந்துருச்சு பாருங்க இந்த மரமெல்லாங்க. மொத்தம் 7 ஏக்கராங்க. 4 ஏக்கரா வந்து காப்பு மரங்க, 3 ஏக்கரா வந்து கன்று மரங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா மானுப்பட்டிங்க ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸே வந்துடுங்க. முழுசாகவே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டிருக்காங்க காட்டுக்குங்க. இந்த 7 ஏக்கரா அவங்க. உங்களுக்கு மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நல்லா காப்பில் இருக்குதுங்க. வயசும் பார்த்தீங்கன்னா அளவான வயசுங்க மரத்துக்கு. நம்ம வாங்கி நல்லா இன்னும் பக்குவம் பண்ணோம்னா இதை விட நல்லாவே காப்பு பிடிக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7 ஏக்கராங்க.
உங்களுக்கு காப்பு மரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 7 மரத்துக்கு வரிசைக்கு நம்மளுக்கு வருங்க. மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளங்கன்றுங்க. மேகோடு வந்து காப்பு மரமும் கிழவோடு வந்து கண்ணுத்தோப்பும் வந்துருங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே இதே கண்டிஷன் காப்பில் இருக்குதுங்க. எல்லா மரமும் பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷன் நல்லா காப்பில் இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வந்துட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிராவல் கூட்டி நீட்டாக தடம் போட்டு வச்சுக்கிறாங்க. எல்லா மரமும் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. மரம் பார்த்தீங்கன்னா அளவு வயசு மரங்க. இந்த கணுத்தோப்பு கிழவரமாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா வெறும் பூமி இருக்குதுங்க. சப்போஸ் நம்ம வேணும்னாலும் அந்த 1 ஏக்கரா சேர்த்து வேணாம் கூட பேசிக்கலாங்க. அதுவும் கொடுக்குறதாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 ஏக்கராங்க. கணுத்தோப்பு 3 ஏக்கராங்க, காப்பு மரம் 4 ஏக்கராங்க. இந்த கணுத்தோப்பு பார்த்தீங்கன்னா எல்லாமே பாலதள்ளி காய் வர ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலிகை வந்துருங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே இருக்குது. அந்த வெறுங்காடு பார்த்தீங்கன்னா இந்த கணுத்தோப்பு கிணறுமா அமைஞ்சிருக்குது, தென்மடை நெல்லியாக அமைஞ்சிருக்கு வெறுங்காடுங்க. சப்போஸ் இது வேணும்னாலும் சேர்த்து பேசிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7 ஏக்கராங்க. மொத்தம் 4 ஏக்கரா காப்பு மரங்க, 3 ஏக்கரா கன்று மரங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 53 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.